சாயந்தரம் பசங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு கொடுத்தாதான் அவங்களும் அழகாக ஜாலியாக உட்காந்து உங்களோட உட்காந்து சாப்பிடுவாங்க. இல்லாட்டி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொடுங்க, இல்லாட்டி க்ரீம் பிஸ்கெட் கொடுங்கன்னு தான் உங்கள்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் தட்டு கொழுக்கட்டையும் கெட்டி சட்னியும் வச்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அம்சமாக சாப்பிட்டுட்டு அழகாக விளையாட போயிடுவாங்க. இதில் எனர்ஜி லெவலும் அதிகமாக இருக்கும். வெளியே போய் விளையாடிட்டு வர குழந்தைங்களுக்காகட்டும், இல்லை நீ டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு கூட இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். கில்ட் இல்லாமல் சாப்பிட்லாம். சுத்தமாக சர்க்கரை கிடையாது. கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு ஃபில்லப் ஆயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்கிறீங்களா?
தட்டு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு கிண்ணம் அரிசி மாவு, நல்லா பொடியாக நறுக்குன ஒரு பச்சை மிளகா இல்லை ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இஞ்சி நறுக்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுக்க வேண்டியது. அவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு கிண்ணம் அரிசி மாவு, பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழை. கெட்டி சட்னிக்கு தேவையான தேங்காய், உடைச்ச கடலை, ஒரு ரெண்டு அல்லது மூணு பச்சை மிளகா. இப்போது தட்டு கொழுக்கட்டை செய்யறதுக்கான மாவு ரெடி பண்ணிடலாம். நம்ம எந்த கிண்ணத்தில் மாவு எடுத்தோமோ அந்த கிண்ணத்திலேயே ரெண்டு கிண்ணம் அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். கொதிக்கும் போதே கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்து அதில் பண்ணிட்டோன்னா மாவு பிசையும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். தண்ணி தண்ணி நல்லா தள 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 தளன்னு ரொம்ப ஹண்ட்ரட் டிகிரிஸ் பாயிலிங் பாயிண்ட் மேலேயே போகணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனேயே பக்கத்தில் ஒரு பேசின் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு மாவை வந்து அதில் ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு ரெடியாக வச்சுக்கலாம். இப்போது அடுத்தது தாளிக்கிறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சுட வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, கடுகு வெடித்த உடனே ஜீரகம் ரெண்டையும் போட்டு தாளிச்சிடலாம். கடுகு ஜீரகம் தாளித்த உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலையை போட்டு தாளிச்சிட்டு, தாளித்து இறக்கும்போது உங்களுக்கு வேண்டிய அளவான பெருங்காயம் கொஞ்சம் போட்டு சேர்த்தோன்னா ரொம்ப மணமாக இருக்கும் நம்மளுடைய தட்டு கொழுக்கட்டை. அதனால் வேண்டிய அளவுக்கு பெருங்காயத்தை போட்டு இறக்கிற வேண்டியது தான். இப்போ தாளித்த பொருட்களை எடுத்து அந்த மாவு மேலே அப்படியே கொட்டி ஒரு பெரட்டு பெரட்டி நம்ம கொதிக்க வச்சு இறக்கி வச்சுருக்க தண்ணியை இப்போ அதில் கலக்கணும்.
தாளித்த பொருட்டெல்லாம் அதில் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம கொதிக்க வச்சு இறக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விடணும். ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது, இல்லாட்டி கெட்டிப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டையாக வந்துடக்கூடாது. அதனால் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி த எண் தண்ணியை ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடணும். நம்ம கிட்டத்தட்ட கொழுக்கட்டைக்கு பண்ணுற மாதிரி தான், ஆனால் இன்னும் கொஞ்சம் தளர்வாக இருக்கணும் இந்த மாவு. நான் கலக்கிறத நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா வந்துடும். இப்போது இருக்க தண்ணியெல்லாம் போட்டு நல்லா ஒரு பதத்துக்கு வந்தாச்சு. இந்த மாவு இப்படி தான் இருக்கணும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து கடைசியாக கொத்தமல்லி, கொத் நல்ல பொடிசாக நறுக்கி வச்சுருக்க இந்த கொத்தமல்லியை அதோட கலந்து விட்டுறணும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு ரொம்ப நல்ல பதத்துக்கு வந்துருச்சு. தட்டுறதுக்கு தகுந்த பதத்தில் இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். மாவு நல்ல பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போவே அந்த தட்டு கொழுக்கட்டை வரா மாதிரியே அந்த அளவுக்கான ஒரு பதம் வந்திருக்கு பாருங்கள், பார்த்தாலே தெரியுது. இப்போது அதை ஒரு முறை நம்ம தட்டி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்ம பிடி கொழுக்கட்டை வருது இல்லையா, அதை அதை விட இன்னும் கொஞ்சம் தளர்வாக இருக்கும் மாவு. மாவை இப்படி தட்டணும். இந்த மாதிரி நல்லா குழி மாதிரி கொஞ்சம் தட்டினீங்கன்னா அது வெந்ததுக்கப்புறமா ஒரு தட்டு மாதிரி ஃபார்மில் வந்துடும். ஸோ நான் தட்டுறதை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்கள். நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிக்கிட்டு உங்களுடைய உள்ளங்கைக்கும் விரல்களுக்கும் இடையே உள்ள ஒரு நல்லா இப்படி கையை கூப்பி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி வரும். இப்படி தட்டி அந்த கைகளுக்குள்ளே உள்ள குழியில் இப்படி தட்டி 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 எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மாவையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக தட்டு போல் செய்து ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா மொத்தமாக எல்லாத்தையும் வேக வச்சு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், நம்ம தட்டு கொழுக்கட்டையெல்லாம் வேகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போவே எவ்வளோ நல்லா இருக்குது, வெந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம இட்லி தட்டுலலாம் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் தடவி எப்போவுமே இட்லி வேக வைப்போம் இல்லையா, அதே மாதிரி இந்த தட்டு கொழுக்கட்டைகளை ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொன்று வச்சு இந்த மாதிரி அடுக்கி குக்கரில் செட் பண்ணி வேக வைக்க வேண்டியது தான் அடுத்த ஸ்டெப்பு. நம்ம தட்டு கொழுக்கட்டை வெந்துட்டுருக்கும்போது இப்போ கெட்டி சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை மூடி தேங்காய், மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் உடைச்ச கடலை. உங்களுக்கு வேணும்னா உடைச்ச கடலை சேர்க்கலாம், இல்லாட்டி விட்டுருங்க, உங்களுடைய விருப்பம் அது. அவங்க உங்களுடைய சுவைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். இப்போது அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா தான் இந்த தட்டு கொழுக்கட்டைக்கு பா சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும்.
தட்டு கொழுக்கட்டைக்கு ஏற்ற கெட்டி சட்னி தயாராக இருக்குது. இப்போது தட்டு கொழுக்கட்டையை குக்கர்லேருந்து இறக்கி வச்சு எடுத்து வைக்க வேண்டியது தான் தட்டில். தட்டு கொழுக்கட்டை எப்படி வெந்திருக்குன்னு குக்கரை திறந்து பார்க்கலாமா? எவ்வளவு நல்லா வெந்திருக்கு இல்லையா? பார்க்கவே அவ்வளோ சாஃப்டாக ரொம்பவே நல்லா இருக்குது. அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வேக வச்சா போதும். கொஞ்சம் ஆறுற வரைக்கும் அந்த இட்லி தட்டிலேயே வச்சுருந்துட்டு இப்போது அதை ஒரு கரண்டி வச்சு அழகாக எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான் பாக்கி. இவ்வளோ அழகாக இலை இலையா இலை இலையா வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா ஒரே மாதிரி கொஞ்சம் கூட ஒரு கெட்டியாகவோ இல்லை ரொம்ப மெல்லிசாகவோ இல்லாமல் சாஃப்டாக சாப்பிடும்போது வாயில் வச்ச உடனே அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். வயசானவங்களுக்கும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கும் கொடுக்கலாம். யார் வேணாலும் இதை சாப்பிடலாம். எளிதில் ஜீரணமும் ஆகிடும். எவ்வளவு நல்லா வந்திருக்கு பாருங்க. ரொம்ப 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 சுவையாக இருக்கும், அருமையாக இருக்கும். கெட்டி சட்னியோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா. சர்வ் பண்ணுற முறையை பார்க்கலாம். இந்த மாதிரி மூணு தட்டு கொழுக்கட்டையை ஒரு தட்டில் வச்சு நடுவில் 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 கொஞ்சம் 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 கெட்டி சட்னியை வச்சு இதை மாதிரி அலங்கரித்து எடுத்து கொடுத்தீங்கன்னா இந்த மூணு பத்தாது, இன்னொரு மூணு வேணும்னு கேட்பாங்க. அவ்வளவு சுவையாகவும் அவ்வளவு மணமாகவும் அவ்வளவு உடம்புக்கு நல்லதாகவும் இருக்கும் இந்த தட்டு கொழுக்கட்டையும் கெட்டி சட்னியும். இந்த மாதிரி பிச்சு கொஞ்சமாக சட்னியில் துவைச்சு வாழை வச்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளவு ஒரு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இட்லி அளவுக்கு, நம்ம மல்லிகைப்பூ இட்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இதுவும் சாஃப்டாக இருக்கும். வாயில் பட்ட உடனே கொஞ்சம் காரத்தோட ரொம்ப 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 அருமையான தட்டு கொழுக்கட்டை ரெடி. சாப்பிட வரீங்களா? என்ன வியூவர்ஸ், இந்த தட்டு கொழுக்கட்டையும் கெட்டி சட்னியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க வேற ஏதாவது வேரியேஷன்ஸ்ல பண்ணாலும் அதையும் எனக்கு சொல்லித்தாங்க. திரும்பவும் வேற ஒரு சமையல் செய்முறையில சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுடுங்க வியூவர்ஸ். திரும்பவும் வாங்க, நல்ல நல்ல உணவுகள் சமைப்போம், ஆரோக்கியமா இருப்போம். நன்றி.